இப்போது lehenga அல்லது அனார்கலி skirt, கவுனு இதுக்கெல்லாம் ஆன அந்த லைனிங் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு செய்து காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
முப்பது இன்ச்சு இருக்கு இல்லையா, இதில் நம்ம வந்து பன்னெண்டு பேனல் எடுக்க போகிறோம். முப்பது டிவைடு பன்னெண்டு அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டரை இன்ச்சு வருது. ரெண்டரை இன்ச்சு வந்துட்டு நம்ம மூன்றையா எடுத்துக்கணும். ஏன்னா ரெண்டு பக்கம் அரை அரை இன்ச்சு நம்மளுக்கு சீம் வேணும். இன்னொரு விஷயம், இந்த லைனிங் வந்து கிரேப்ல தான் வாங்கி தருவாங்க. அந்த துணியினுடைய அகலம் வந்து நாற்பது இன்ச்சு தான் இருக்கும். நாற்பது இன்ச்சு பாதியா மடிச்சுக்கோங்க. ஒரு மீட்டர் சைஸுக்கு பாதியா மடிச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டா ஒரு மீட்டர் சைஸ் துண்டு மூணு போட்டுட்டு ஒண்ணு மேல ஒண்ணு வச்சுக்கோங்க. ஒன்னா வெட்டிடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. அது மூணு ஒன்னா வச்சுடுங்க. வச்சுட்டு இருபது இன்ச்சுக்கு மடிச்சுட்டு வச்சுக்கோங்க. ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு. இப்போ நம்மளுக்கு தேவை வந்துட்டு அதுல லென்த் நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வச்சிருந்தோம். இப்போ நம்மளுக்கு தேவை நாற்பது இன்ச்சு. ஏன்னா அதனுடைய ஒரிஜினல் லென்த்தை விட ரெண்டு இன்ச்சு கம்மியா வைக்கிறோம். நாற்பது இன்ச்சு ஃபுல்லா இருக்குன்னா இதுல கீழே நம்ம ஒரு அரை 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 இன்ச்சு மடிச்சு தச்சிருவோம். முப்பத்தி ஒன்பது வரும். வெஸ்ட் பேண்டோட சேர்த்தோம்னாக்கா கரெக்டா வந்துடும். பாடி ஒரிஜினல் ஷெல் ஃபேப்ரிக்கை விட, அதாவது மேல வர துணியை விட லைனிங் துணி எப்பவும் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியா தான் இருக்கணும். அது வெளியே தெரியக்கூடாது. அதனால அதை கம்மியா வச்சுக்கிறோம். இப்போ இது நாற்பது வச்சாச்சா. இப்போ நம்மளுக்கு அளவு வந்து இடுப்புல ஒரு பேனலோடைய சைஸ் ரெண்டரை இன்ச்சு வருது. ரெண்டரைக்கு நம்ம மூன்றரைன்னு கணக்கு வைக்கிறோம். மூன்றரைன்னு கணக்கு வச்சோம்னாக்கா ஒன்னே முக்கால். கீழே வந்துட்டு நம்ம பத்து இன்ச்சு வைக்கிறோம் ஒரு பேனலுக்கு. பத்துனாக்கா நம்மளுக்கு இங்க பாதியில அஞ்சு இன்ச்சு. ஏன்னா இது மட்டும் ஃபோல்டுல வர்றது. அடுத்தது மூன்றரை இடுப்பு, ரெண்டரை வேணும் இல்லையா, இது இடுப்பு. பேனல் நம்ம பெரட்டி பெரட்டி எடுக்கிறோம். இங்க வந்து பத்து, சரிதானா? இதுதான் அளவு. இங்க வந்து ஃபுல்லா பத்து இன்ச்சு எடுத்துருக்கோம் மேல. அதுக்கப்புறம் ஒரு மூன்றரை இன்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேனல் பர்ஃபெக்டா வரும். எப்படி எடுத்துக்க பாத்தீங்க, இங்க இருந்து இது செக் பண்ணிக்கிறது, ரீசெக். சென்டர்ல அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளவு வருது? பதிமூன்றரை வருதா? இங்க மூணு, மூன்றரைக்கு ஒன்னே முக்கால் எடுத்துக்கோங்க. எவ்வளவு வருது? கரெக்டா வருதா? பதிமூன்றரை. ஸோ அந்த கிரெயின், அதாவது இந்த இழை வந்து ஸ்ட்ரைட் கரெக்டா இருக்கும். இங்க அங்க நழுவாது, தூங்காது. இப்போ என்ன பண்றோமோ இதுக்கு பேனல் லைன் அடிக்கணும். இந்த கவுன் பண்றாங்களே, வெட்டிங் கவுன், இந்த மாதிரி நீங்க லைனிங் போடலாம். இந்த மாதிரி தான் போடணும், வேற வழி இல்லை. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு பதினஞ்சு பேனல் வரும். நம்மளுக்கு தேவை பன்னெண்டு. மூணு பேனல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். அந்த மூணு பேனலை நீங்க மற்ற யூசேஜுக்கு வச்சுக்கோங்க. மூணு பேனல்னா வெஸ்ட் பேண்டு, சில சமயம் பாட்டத்துக்கு கீழே வந்துட்டு ஷெல்ஃப் ஃபேப்ரிக்ல பாட்டம் கீழே வந்து ஒரு ஃபேஸிங் ஒன்று கொடுக்க சொல்லுவாங்க. ஃபேஸிங்னா என்ன? அடிச்சு திருப்பி உள்ள வைக்கிறது, அது ஃபேஸிங், அது பேர். இப்போ இது ஒரு பேனல், இது ஒரு பேனல், இது ஒரு பேனல். மூணு மடிப்பு நம்ம கீழே வச்சிருக்கோம். மூணுனாக்கா மூணு அஞ்சு பதினஞ்சு, இதுல ரெண்டு, இதுல ரெண்டு, இதுல ஒண்ணு, பதினஞ்சு வருது. நம்மளுக்கு மூணு பேனல் மிச்சம். அதாவது இந்த சைட்ல வர மூணு பேனல் நம்ம வந்துட்டு வேற எதுக்கும் யூஸ் பண்ணலாம். இங்க இருக்கிறது அஞ்சு அஞ்சு பேனல், நம்ம பத்து பன்னெண்டு பேனல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்க ரெண்டு நாலு, கீழே ஒவ்வொரு மடிப்புக்கும் நாலு நாலு. ஸோ மொத்தம் பன்னெண்டு பேனல். சைடுல நீங்க ஒரு வேலை ஒன்று செய்யலாம், அது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். நீங்கள் இது பண்ணிக்கங்க. நீங்கள் அது அப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அதெல்லாம் பெரிய பெரிய டிசைன் ஸ்டுடியோவில் தான் செய்வாங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ சில கஸ்டமர்களுக்கு வந்து இடுப்பு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கேட்பாங்க. அவங்களுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இடுப்பு அளவு இருக்கு இல்லைங்களா, இப்போ நம்ம கரெக்டாக நம்ம ரெண்டரை இன்ச்சு அப்படி வச்சுட்டோம். அவங்களுக்குன்னா ஒரு கால் இன்ச்சு மட்டும், ரொம்ப இல்லை, ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இடுப்பை வச்சுட்டு தைக்கும் போது இந்த பேனல் பிடிக்கிறீங்கல்ல, இதுல தையலை பெருசா பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த துணியை உள்ள வச்சிருங்க. நாளைக்கு ஃபியூச்சர்ல தேவைப்பட்டாக்கா அதை பிரிச்சு வெளியே எடுத்துக்கலாம். இதுதான் வந்துட்டு lehenga, skirt, anarkali gown, anarkali skirt எல்லாத்துக்குமே உள்ள லைனிங் மெத்தடு.
பொதுமக்களுக்கும் ட்ரெஸ்ஸிங்கை பற்றி சில முக்கியமான தகவல்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா ட்ரெஸ் எப்படி இருக்கணுன்றது தெரியாமலே சில பேர் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்காக.